அவர் ஒவ்வொரு முறை ராமேஸ்வரம் பற்றி, ஸ்ரீரங்கம் பற்றி, அரிச்சல் முனை பற்றி இதெல்லாம் வந்து அவர் ட்வீட்டில் வந்து வீடியோலாம் போடுறார். போடும்போது நான் போனேன் சாமி கும்பிட்டேன்னு சொல்ல, தமிழக மக்கள் என் மீது காட்டக்கூடிய ஒவ்வொரு முறையும் அவர் காட்டக்கூடிய அன்பு வந்து மறக்க முடியாதா இருக்குன்னு சேர்த்து சேர்த்து சொல்றார். அந்த மக்கள் அவருக்கு ரெசிப்ரோகேட் பண்றாங்க பாருங்க, அது வந்து அவரால் வந்து அப்படி ஆச்சரியமா இருக்கு. என்னடா நம்ம மக்கள் இவ்வளவு பாசமா வச்சிருக்காங்க. அது வந்து அவர் தமிழக மக்கள் மீது பாசம் வச்சிருக்காரு, தமிழ் கலாச்சாரம் மீது, தமிழர்கள் மீது வச்சிருக்காரு, அது தமிழ் மொழி மீது வச்சிருக்காரு. அப்படியே வந்து பிரதிபலிக்குது. பொங்கல் விழால போய் ஒரு திருக்குறள் சொல்றாரு, லடாக்ல போய் ஒரு திருக்குறள் சொல்றாரு, ஐநால போய் திருக்குறள் சொல்றாரு, பிரான்ஸ்ல போய் திருக்குறள் சொல்றாரு. போற இடம் பூரா தமிழுக்காக பேசுறாரு. அப்ப தமிழ் மக்கள் இதை கவனிக்கிறாங்க, என்னப்பா எங்க போனாலும் நம்மளை பத்தி பேசுறாரு. அப்ப நம்ம ஊர் வந்து ராமாயணத்தோட தொடர்புடைய ஊருக்கு 3 இடத்துக்கு போறாரு. அரிச்சல் முனைக்கு போறார், ராமேஸ்வரத்துக்கு போறார், ஸ்ரீரங்கத்துக்கு போறார். ஸ்ரீரங்கத்துடைய ரங்கநாதர் தான் ராமருக்கே குலதெய்வம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 200க்கும் மேற்பட்ட ராமர் கோயிலில் போய் பார்த்தீங்கன்னா அந்த ராமருடைய கழுத்துல ஒரு டாலர் இருக்கும். அந்த டாலர் பார்த்தீங்கன்னா ரங்கநாதர் படுத்துட்டு இருப்பார். ஸோ ராமருடைய குலதெய்வம் இந்த ரங்கநாதர். இதுதான் சாஸ்திரம், இதுதான் சம்பிரதாயம், இதுதான் ஆரம்பத்தில் சொல்லி வழி வழியாக வரக்கூடிய நம்பிக்கை. அப்ப அந்த மாதிரி இடங்களுக்கு நான் போய் பார்க்கணும். அப்போ வந்து வெறும் கோயிலுக்கு போனேன் புனித யாத்திரையா மட்டும் நிறுத்தல, அந்த மக்களுடைய அன்பை அவர் வந்து அப்படியே கிரகிக்கிறார். ஆச்சரியமான விஷயம், கிரேட் திங்.
அதான் இந்த கோயில் சுற்றுப்பயணம் மாதிரியான விஷயங்கள் வந்து தமிழ்நாட்டு அரசியல் ஏதாவது பிரதிபலிக்கும்னு நினைக்கிறீங்களா?
அவர் மேல உள்ள அன்பு கூடிக்கிட்டே போகும்ல. அது ஓட்டா வருமாங்கிறதுக்கு 150 காரணம். பட் அவர் மேல கூடிய அன்பு கூடிக்கிட்டே இல்லை போகும். ஏன்னா நம்ம ஊர் மேல இவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்காரு, நம்ம ஆசை வச்சிருக்காரு, கட்டாயம் கூடும்ல. அது ஆட்டோமேட்டிக்கா அது இம்பாக்ட். அது ஓட்டா கன்வெர்ட்டா இருக்கு 150 விஷயம் இருக்கு.
அப்போ மோடிக்கான ஒரு இமேஜுங்கிறது இதனால கூடுது தமிழ்நாட்டில்.
எப்பயுமே இந்தியா முழுக்க உலகம் முழுக்க கூடிய நியூசிலாந்து அமைச்சர் சொல்றார், நான் வந்து மோடி பாரத பிரதமர் பார்த்து வியக்கிறேன், அவரால் மட்டும்தான் சாத்தியம், அசாத்தியமான விஷயங்களை செஞ்சிருக்காரு. ராமர் கோயில் பத்தி பேசும்போது சொல்றார், இன்னும் 1000 வருஷத்துக்கு இந்த கோயில் நிற்கும். நியூசிலாந்து அமைச்சர் சொல்றார், இந்து கிடையாது, bjp கிடையாது, அமித்ஷா கிடையாது, நியூசிலாந்து அமைச்சர் சொல்றார்.
கனிமொழி இது தொடர்பாக பேசும்போது என்ன சொல்றாங்கன்னா, இந்த ராமர் கோயிலை பற்றி பேசுனா உடனே இடி ஐடி ரைட்லாம் வந்து பண்ணி மிரட்ட பார்த்துருவாங்க அப்படின்னு சொல்லி கனிமொழி சொல்றாங்க.
அப்ப இதுக்கு முன்னாடி வந்த இடி ஐடி ரைட்லாம் அப்படி தான் வந்துச்சா? ராமர் பத்தி பேசினால தான் வந்துச்சா? திரு செந்தில் பாலாஜி வந்து நம்ம ராமர் பத்தி பேசினாரா ஏதாவது? திரு பொன்முடி ஏதாவது ராமர் கோயில் பத்தி பேசிட்டாரா? எனக்கு ஒன்றும் புரியலையே. செந்தில் பாலாஜியாவது இடி, பொன்முடி எந்த கேஸ், எந்த போலீஸ், எந்த போலீஸ் சொல்லுங்க, ஞாபகம் இல்லையா விட்டுருங்க.
தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறை.
அப்போ அவங்க எதுக்காக போனாங்க? தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறை தொடர்ந்த வழக்கில் வந்து ஒரு 3 ஆண்டு தண்டனை அவருக்கு. அவர் என்ன ராமர் பத்தி பேசினாரா, கிருஷ்ணர் பத்தி பேசினாரா?
அதான் இது வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் ஏதாவது பிரதிபலிக்கும்னு நினைக்கிறீங்களா?
congress கட்சியும் திமுகவும் செய்யக்கூடிய தவறுகள் அவர்களுக்கு எதிராக போகலாம். அது வந்து ஓட்டாவோ சீட்டாவோ மாறுமான்னு சொல்ல முடியாது. ஏன்னா bjp வந்து பிரமாதமாக பயன்படுத்திக்கிறது. நான் பல முறை சொல்லியிருக்கேன், bjp அரசியல் பண்ணலாம் சொல்ல மாட்டேன். bjp புனிதமாக பண்ணுது, அரசியலே பண்ணல, அந்த கட்சியெல்லாம் அப்படி சொல்லாதுன்னு சொல்ல மாட்டேன். அரசியல் எல்லா அரசியல்வாதியோட செயல்பாடுலையும் அரசியல் இருக்கும், எல்லா அரசியல் செயல்பாடும் அரசியல் இருக்கும், bjp செயல்பாடுலையும் அரசியல் இருக்கும். உங்களை யார் தடுத்தாங்கிறதா என்னுடைய கேள்வி. congress அதை பயன்படுத்திக்கோங்க, திமுக பயன்படுத்தி. அண்ணன் அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவர்களை வச்சுட்டு தமிழ்நாட்டில் 1000 கோயில்களுக்கு நாங்கள் கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கோம், அதில் 200 கோயில் ராமர் கோயில், ராமர் கோயில் நீங்கள் இன்னைக்கு தான் கட்டுறீங்க, தமிழ்நாட்டில் நான் ஏற்கனவே 150 ராமர் கோயில் கும்பாபிஷேகம் பண்ணிட்டேன், 10,000 கோடி செலவழிச்சிருக்கேன், 15,000 கோடி எடுத்திருக்கேன் சொல்ல வேண்டியதான். நீங்கள் மட்டும் என்ன பிரச்சனை?
அழகா சொல்லலாம்ல. நீங்க அந்த கிளைம் எடுத்துக்கோங்க. நான் தமிழ்நாட்டுக்கு இவ்வளவு கோயிலுக்கு நான் இவ்வளவு வசூல் பண்ணி கொடுத்துருக்கேன், நாங்க வந்த பிறகு இவ்வளவு நிதி கூடி இருக்கு, பிரமாதமா சொல்லுங்க. உங்களை யாருக்கு எடுக்கிறா? நீங்க வந்து கிளைமே எடுத்துக்க மாட்டீங்க, அப்புறம் அவங்க எடுத்துக்கிறாங்கன்னு நீங்க பார்த்து பொறாம போட்டு அர்த்தம்.